கோவையில் நீட் தேர்வு பதிமூன்று மையங்களில் நடைபெற்றது. கடுமையான சோதனைக்கு பின் மாணவர்கள் அனுமதி. நாடு முழுவதும் எம்பிபிஎஸ், பிடிஎஸ் ஆகிய இளநிலை மருத்துவ படிப்பிற்கான நீட் நுழைவுத் தேர்வு இன்று நடைபெற்றது. இந்த தேர்வுக்கு கோவை மாவட்டத்தில் பதிமூன்று மையங்கள் அமைக்கப்பட்டிருந்தன. அதன்படி பீளமேடு நேஷனல் மாடல் பள்ளி, சரவணம்பட்டி பப்ளிக் பள்ளி, புளியகுளம் ரோடு வித்யா நிகேதன் பள்ளி, புரூக்ஃபீல்ட்ஸ் சிக்னல் கிக்கானி பள்ளி, சரவணம்பட்டி விவேகம் பள்ளி, காளப்பட்டி ரோடு சுகுணாபிப் பள்ளி, பட்டணம் எஸ் எஸ் வி எம் பள்ளி, கண்ணம்பாளையம் கே ஐ டி கலைஞர் கருணாநிதி தொழில்நுட்ப கல்லூரி, சூலூர் ரத்னவேல் சுப்பிரமணியம் கல்லூரி, எஸ் எஸ் குளம் ஆதித்யா கல்லூரி, காளப்பட்டி ரோடு என்ஜிபி பள்ளி, பொள்ளாச்சி ஏஆர்பி பள்ளி உள்பட பதிமூன்று மையங்களில் நீட் தேர்வு நடைபெற்றது. கோவையில் முன்னூற்று எழுபத்தி ஒரு அரசு பள்ளி மாணவ மாணவிகள் உள்பட ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு பேர் பங்கேற்றனர். நீட் தேர்வானது பிற்பகல் இரண்டு மணி முதல் மாலை ஐந்து இருபது மணி வரை மூன்று மணி இருபது நிமிடம் நடைபெறுகிறது. தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி, மலையாளம், தெலுங்கு உள்பட பதிமூன்று மொழிகளில் நடைபெறுகிறது. இயற்பியல், வேதியியல், தாவரவியல், விலங்கியல் பாடங்களில் இருந்து தலா நூற்றி எண்பது மதிப்பெண்கள் வீதம் மொத்தம் எழுநூற்று இருபது மதிப்பெண்களுக்கு வினாக்கள் இடம்பெறுகின்றன. நீட் தேர்வு பிற்பகல் இரண்டு மணிக்கு தொடங்கும் என்றாலும் மாணவர்கள் மதியம் ஒன்று முப்பது மணிக்குள் தேர்வு மையங்களுக்கு வருகை தர வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதையடுத்து மாணவர்கள் தங்களது பெற்றோருடன் காலை பதினோரு மணி அளவில் நீட் தேர்வு நடைபெறும் மையத்திற்கு வந்தனர். நுழைவாயில் பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் மாணவர்கள் ஹால் டிக்கெட், ஆதார் அட்டை தவிர எதுவும் எடுத்து செல்லக்கூடாது, பேனா போன்றவை உள்ளே அளிக்கப்படும் என தெரிவித்தனர். உணவு சாப்பிடாத மாணவர்கள் சாப்பிட்டு வரவும் அறிவுறுத்தினர். மேலும் மாணவிகள் செல்போன், அணிந்திருந்த கம்மல், செயின், வளையல், வாட்ச் போன்றவற்றை வெளியில் கழற்றி பெற்றோரிடம் அளித்து சென்றனர். கடந்த ஆண்டைப் போலவே நடப்பாண்டிலும் நீட் தேர்வில் வழக்கம் போல கடுமையான கெடுபிடிகள், பரிசோதனைகள் கடைபிடிக்கப்பட்டது. தேர்வு மையங்களில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.